Focus on what matters அப்படின்ற புத்தகத்துல உள்ள ஒரு மிகச்சிறந்த வரியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது நம்ம 99 quotes from 99 book செக்மெண்ட்ல வரக்கூடிய எபிசோட் நம்பர் 34. இந்த புத்தகம் ஒரு சூப்பரான புத்தகங்க. இந்த புத்தகத்துல மொத்தம் 70 கட்டுரைகள் இருக்கு. இந்த புத்தகத்தை நீங்க அப்படியே தொடர்ச்சியா படிக்கணும்னு அவசியம் இல்ல. ஏதாவது ஒரு பக்கத்தை திறந்து ஏதாவது ஒரு ஆர்டிகல் படிச்சாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், அது புரியவும் செய்யும். ரொம்ப ரொம்ப சின்ன புத்தகம் தான், ஆனா நிறைய விஷயங்கள் இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்துல 2 பார்ட் இருக்கு. முதல் பார்ட் எதை பத்தி பேசுது அப்படின்னா இன்னர் வேர்ல்டு, ரெண்டாவது பார்ட் அவுட்டர் வேர்ல்டு. இந்த இன்னர் வேர்ல்டுல எதை பத்தி பேசுறாங்க அப்படின்னா மேனேஜிங் your emotions, அதாவது நம்மளோட எமோஷன்ஸை இன்னும் எப்படி கரெக்டா ஹேண்டில் பண்றது, மேனேஜிங் your thoughts, நம்மளோட எண்ணங்களை எப்படி இன்னும் கரெக்டா ஹேண்டில் பண்றது, இப்படி எப்படி இன்னும் பெட்டரா யோசிக்கிறது, எப்படி இன்னும் பெருசா யோசிக்கிறது, நமக்கு வரக்கூடிய எதிர்மறை சிந்தனைகளை எப்படி கரெக்டா ஹேண்டில் பண்றது அப்படின்ற விஷயங்கள் இந்த பகுதியில இருக்கும். அடுத்ததா நோ your self better, அதாவது நம்ம யாரு அப்படின்னு நம்மை பற்றியே நம் அறிந்து கொள்வது. நம்மளோட பிரச்சனைகள் என்ன அப்படின்னா நம்ம மற்றவங்க செய்யக்கூடிய விஷயங்களை வியந்து பார்ப்போம், ச்சே சூப்பரா பண்றாங்களே, இது மாதிரியெல்லாம் நம்மளால பண்ணவே முடியாது அப்படின்னு நம்மளை நாம குறைவா எடை போட்டுக்குவோம். உண்மைக்குமே நம்முடைய ஒர்த் என்ன, நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு நம்மை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளை நாம இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் பெட்டரான ஒரு லைஃபை கட்டமைக்கலாம். அதனால அதை பற்றிய விஷயங்கள் இந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா மேக்கிங் பெட்டர் டிசிஷன், எப்படி சரியான முடிவுகள் எடுக்கிறது. ஒருவேளை நம்ம ஒரு முடிவெடுத்து ஒரு பாதையில போயிட்டு இருப்போம், ஆனா அது நம்ம நினைச்ச மாதிரி இருக்காது, ரொம்ப கஷ்டமா இருக்கும், தவறான முடிவா கூட இருக்கும். அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றது, நம்மளோட பிளான்ஸை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது அப்படின்ற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா லிவிங் ஃபுல்ஃபில் லைஃப், அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு ஃபுல்ஃபில்லான லைஃபை எப்படி வாழ்றது. உதாரணத்துக்கு நீங்க இப்போ வந்துட்டு ஒரு சாதாரண இட்லி தான் சாப்பிட்றீங்க, ஜஸ்ட் இட்லி தொட்டுக்க இட்லி பொடியும் எண்ணெயும் தொட்டு சாப்பிட்றீங்க. இப்படி சாப்பிட்டாலும் உங்களுடைய வயிறு நிறையும், ஆனால் மனசு நிறையாது. அதே அந்த இட்லியை உங்களுக்கு பிடிச்ச வேற ஏதோ ஒரு சைட் டிஷ் வச்சு, ஒரு சாம்பாரோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச சட்னியோ இல்லை ஏதோ ஒரு சைட் டிஷ் வச்சு சாப்பிடும்போது ஒரு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும் இல்லையா? வயிறு நிறையிறது மட்டும் முக்கியம் இல்லை, நம்மளோட மனசும் நிறைஞ்சிருக்கணும் இல்லையா? சின்னதா ஒரு இட்லி பொதிக்கு பதிலாக வேற ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலே அது மாறிடுது. இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட பண்றது, நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த வேலையும் சிறப்பா இருக்கணும், நம்ம மனசும் ஹாப்பியா இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் அதை நம்ம கவனத்தோட பண்ணும்போது, இந்த மாதிரி மாத்தி பண்ணும்போது அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு வரும். அதை எப்படி பண்றது, அந்த விஷயங்கள் இந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா building a better version of yourself, அதாவது நம்மளோட பெஸ்ட் வெர்ஷனை வெளிக்கொண்டு வருவது எப்படி. இன்னைக்கு நம்ம ஒரு ஃபோன் வாங்கினா கூட அதோட அட்வான்ஸ் வெர்ஷனை நம்ம யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஒரு பைக் வாங்கும்போது, கார் வாங்கும்போது அதோட டாப் எண்ட் மாடல் நம்ம யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அதே மாதிரி நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கோமா, புது புது விஷயங்களை கத்துக்கிறோமா, நம்மளோட பெஸ்ட் வெர்ஷனை நம்ம ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துறோமா, அதை பற்றிய விஷயங்கள் இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா அவுட்டர் வேர்ல்ட் அப்படின்னு ஒரு பார்ட் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பில்டிங் வெல்த், அதாவது ஏதோ சம்பாதிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை எப்படி ஒரு வெல்த்தா கிரியேட் பண்றது அப்படின்ற விஷயங்கள். அடுத்ததா மேனேஜிங் your career, அதாவது நமக்கு ஒரு பிடிச்ச ஒரு விஷயத்தை நம்மளோட கெரியரை எப்படி சூஸ் பண்றது. அடுத்ததா பீயிங் வித் பீப்புள், அதாவது எப்படி நம்ம கூட இருக்கிறவங்களோட சரியான ரிலேஷன்ஷிப்பை நம்ம மெயின்டைன் பண்ணிடுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா டீலிங் வித் ஹார்ட் டைம்ஸ், நம்ம என்னதான் திட்டமிட்டு வாழ்ந்தாலும் என்னதான் பல விஷயங்களை முதலே யோசிச்சு நடந்துக்கிட்டாலும் நம்ம வாழ்க்கையிலும் சில மோசமான சம்பவங்கள் நடக்கும், மோசமான சூழ்நிலைகள் உருவாகும். அந்த ஹார்ட் டைம்ஸை எப்படி ஹேண்டில் பண்றது, அதற்கு நம்ம எப்படி தயார்படுத்திக்கிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள் இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு இங்கிலீஷ்ல தான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. ஆனா இதில் சொல்லப்பட்டுள்ள ஒவ்வொரு விஷயங்களுமே ஆழமான விஷயங்கள். இந்த புத்தகத்துல நிறைய பிடிச்ச வரிகள் எனக்கு இருந்தாலும் ஒரு மிகச்சிறந்த வரி என்ன அப்படின்னு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த புத்தகத்துல வரக்கூடிய ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்றேன். ஒரு அழகான பெண், ரொம்ப ரொம்ப நீட்டா ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, பார்க்கறதுக்கே தேவதை மாதிரி இருக்கக்கூடிய அழகான பெண். அந்த பெண் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வர்றாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ல ஏற்கனவே நிறைய பேர் கப்பல் கப்பலா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன் 2-3 பசங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் அந்த பொண்ணை பாக்குறாங்க. ஏன் பொண்ணுங்க கூட அந்த பொண்ணை தான் பிரமிச்சு பாக்குறாங்க. அந்த பொண்ணு அவ்வளோ அழகா இருக்கு. அந்த பொண்ணு அப்படியே ஒரு டேபிள்ல வந்து உட்காருது. உட்காந்துட்டு தனக்கு என்ன வேணும் அப்படின்னு ஸ்டைலிஷா ஆர்டர் பண்றாங்க. ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே ஒரு புத்தகத்தை எடுத்து தன்னோட கையில வச்சுக்கிட்டு அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னோட சாப்பாடு வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல திடீர்னு எங்கிருந்தோ ஒரு கரப்பாம்பூச்சி அந்த பொண்ணோட டேபிள்ல வந்து உட்காருது. சட்டுன்னு அந்த கரப்பாம்பூச்சியை பார்த்த அந்த தேவதை கையில வச்சிருந்த புத்தகத்தை அப்படியே தூக்கி போட்டுட்டு ஓ ஓன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ரெஸ்டாரண்டே அலற ஆரம்பிச்சிருச்சு. அவங்க கத்துன கத்துல யாரா இந்த பொண்ணு பைத்தியம் மாதிரி கத்துது அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. இவங்க கத்துன கத்துல கிச்சன்ல இருந்து ஒரு குண்டு லேடி ஓடி வந்தாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு பதட்டம் இல்லாம கேட்டாங்க. கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சி அப்படின்னு டேபிள காமிச்சாங்க அந்த தேவதை. உடனே அந்த குண்டு பெண்மணி என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த கரப்பாம்பூச்சியை பிடிக்க ட்ரை பண்ணாங்க. அவங்க பிடிக்க ட்ரை பண்ணதுல அந்த கரப்பாம்பூச்சி பறந்து அந்த குண்டு பெண்மணியோட தோள்பட்டையிலே சட்டுன்னு வந்து உட்காந்துச்சு. இப்போ அவங்க தோள்பட்டையில தான் அந்த கரப்பாம்பூச்சி உட்கார்ந்துருக்கு. அந்த கரப்பாம்பூச்சியை கவனமா அப்படியே லாவகமா பிடிக்கிறாங்க. கண் இமைக்கிற நேரத்துல அந்த கரப்பாம்பூச்சியை ஒரே பிடி. இப்ப அவங்க கைக்குள்ள அந்த கரப்பாம்பூச்சி இருக்கு. ரொம்ப அழுத்தி கூட பிடிக்கல. ரொம்ப அழுத்தி பிடிச்சிட்டா அந்த கரப்பாம்பூச்சியோட உயிர் போயிருமே அப்படின்னு அப்படியே லைட்டா பிடிச்சிட்டு அந்த ரெஸ்டாரண்டோட ஜன்னல் பகுதிக்கு போயிட்டு அந்த கரப்பாம்பூச்சியை வெளியே வீசி எறிஞ்சிட்டு கதவை சாத்துறாங்க. இதை பார்த்ததும் அந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருந்த எல்லாருமே கைத்தட்டி அந்த பெண்மணியை உற்சாகப்படுத்துறாங்க. அந்த பெண்மணியும் thank you அப்படின்னு ஸ்டைல்ஸா சொல்லிட்டு கிளம்புறாங்க.
இதை தொடர்ந்து அந்த ரெஸ்டாரண்ட் மறுபடியும் சகஜ நிலைக்கு திரும்பியது. ஒரே சூழ்நிலை தான். ஒரு பெண் அந்த கரப்பாம்பூச்சியை பார்த்து மிரண்டு போனாங்க. இன்னொரு பெண் அந்த கரப்பாம்பூச்சியை லாவகமா பிடிச்சு ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை. இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரியும் இதை தான் சொல்லுது. It's not what happens to you that matters, it's how you respond to it. Your reaction save your life more than external events do. அதாவது உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதுக்கு நீங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றீங்க அப்படிங்கிறதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். கரப்பாம்பூச்சியை பார்த்ததும் அந்த குண்டு பெண்மணி அலறி அடிச்சு மொத்த இடத்தையும் கலவரப்படுத்தியது போல இல்லாம இந்த சுச்சுவேஷனை, இந்த சூழ்நிலையை நம்ம எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு அழகா அந்த குண்டு பெண்மணி எதிர்கொண்டது போல நம்மளும் எதிர்கொள்ளணும். இந்த உலகம் நிறைய மோசமான சூழ்நிலைகளை நமக்கு உண்டாக்கும். ஆனா அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இன்னைக்கு என்ன மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும், என்ன மாதிரியான சுச்சுவேஷன் நமக்கு ஏற்படும் அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. உங்களை சுற்றியுள்ள நபர்கள் உங்களை கோவப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. உங்களை சுற்றியுள்ள நபர்கள் ஒரு மோசமான சூழ்நிலையை உங்களுக்கு உண்டாக்குவாங்க. ஆனா டக்குன்னு ரியாக்ட் பண்ணாம நம்ம இதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணும் அப்படின்னு யோசிங்க. ரியாக்டுக்கும் ரெஸ்பான்ஸுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இதுதான். இப்போ அந்த அழகான தேவதை போல இருந்த அந்த பெண் அந்த கரப்பாம்பூச்சியை பார்த்ததும் ஓ ஓன்னு ரியாக்ட் பண்ணாங்க. அதுவே அந்த குண்டு பெண்மணி அந்த கரப்பாம்பூச்சியை பார்த்து ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்ம ரியாக்ட் பண்றோமா இல்ல ரெஸ்பான்ஸ் பண்றோமா அப்படின்ற ஒரு புரிதலோட அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுங்க. ஒவ்வொரு நாள் இரவுமே இன்னைக்கு காலையில இருந்து நம்மளுக்கு எந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் உண்டாச்சு, அந்த சூழ்நிலைக்கெல்லாம் நம்ம கரெக்டாக தான் ரெஸ்பான்ஸ் பண்ணோமா இல்ல ரியாக்ட் பண்ணிருக்கோமா அப்படின்னு உங்களை நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நம்ம அந்த சுச்சுவேஷனை சரியா ஹேண்டில் பண்ண தெரியாம, ரெஸ்பான்ஸ் பண்ண தெரியாம ரியாக்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை நாளைக்கு சரி பண்ண முடியுமா, இல்ல இதே மாதிரி இன்னொரு சுச்சுவேஷன் உண்டாச்சுன்னா அதை எப்படி இன்னும் அழகா ஹேண்டில் பண்றது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் பெட்டரான ஒரு வெர்ஷனை உங்களுக்குள்ளேயே நீங்கள் உருவாக்க முடியும் அப்படின்னு இந்த புத்தகத்துல சொல்றாங்க. அதுதான் இந்த புத்தகத்தோட மிகச்சிறந்த வரியும் சொல்லுது. It's not what happens to you that matters, it's how you respond to it. Your reaction save your life more than external events do. இந்த மாதிரி நல்ல புத்தகங்கள்ல இருந்து மிகச்சிறந்த வரிகளை மட்டும் தெரிஞ்சுக்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. Dream big, achieve big. ENNUVATHELLAM UYARVU.